இவர்தான் வந்து கௌதம மகரிஷி. சலவிருஷத்துல ஜீவமுக்தி அடைஞ்சு சலவிருஷமா இருக்கிறவர் இவர்தான். நமஸ்காரம். இந்த கோயிலோட ஸ்தலவிருஷம் வந்து அரளி செடி. இவ்வளவு கிணறுங்கிற பிரம்ம தீர்த்தத்துல ஜலம் எடுத்துட்டு வந்து இந்த அரளி செடியில விட்டுண்டு நம்ம சுவாமி அம்பால பிரார்த்தனை பண்ணிட்டு போனா நம்ம நினைச்ச காரியம் நம்ம மனசுல நினைக்கிறது அப்படியே நடக்கும். இது ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்க கௌதம மகரிஷி வந்து இந்த சலவிருஷத்துல ஜீவமுக்தி அடைஞ்சு சலவிருஷமாவே இங்க இருக்காரு. அவர் தான் சுவாமி கிட்ட ஒரு கோரிக்கையா வந்து வச்சிருக்காரு. இங்க உள்ள விஷயத்துல ஜலம் விட்டுட்டு போறவா என்ன நினைக்கிறாங்களோ அது அப்படியே நடக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து சுவாமி கிட்ட வந்து கோரிக்கையா வச்சிருக்காரு.
அமாவாசை நாட்களில் கௌதம முனிவர் ஜீவ சமாதியில் உள்ள தலவிருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றி பிரம்மபுரீஸ்வரரை வழிபட்டால் அடுத்த அமாவாசைக்குள் திருமணம் நிச்சயமாகும் என்பது நம்பிக்கை. குழந்தை பேறு மற்றும் நோய்கள் குணமாகவும் இங்கு வழிபடுவது வழக்கம்.